அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தேமுதிகவும் விக்கிரவாண்டி தேர்தலை புறக்கணித்தது. விக்கிரவாண்டி தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டது. இதன் அடிப்படையில் திமுக தங்களது கட்சியின் வேட்பாளராக விழுப்புரம் மாவட்டத்தின் விவசாய மற்றும் தொழிலாளர் தலைவராக இருந்த அன்னியூர் சிவாவை அறிவித்தது. பாட்டாளி மக்கள் கட்சி சி. அன்புமணி என்பவரையும் நாம் தமிழர் கட்சி அபிநயா என்பவரையும் வேட்பாளராக அறிவித்துள்ளது. அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்தது. இடைத்தேர்தல் என்றால் அங்கு ஜனநாயகம் வெல்லாது, பணநாயகமே வெல்லும். திமுக அரசில் ஜனநாயக முறைப்படி இந்த தேர்தல் நடைபெறாமல் தேர்தல் முறைகேடுகளை பயன்படுத்தி திமுக வெற்றி பெறும். இதே பாணியையே இடைத்தேர்தல்கள் அனைத்திலும் திமுக கையாண்டு வருகிறது. எனவே இந்த தேர்தலில் நாங்கள் போட்டியிடவில்லை, இந்த தேர்தலை புறக்கணிக்கின்றோம் என்று அதிமுக அறிவித்திருந்தது. அதிமுகவின் கூட்டணியில் இருந்த தேமுதிக இந்த தேர்தலை எதிர்கொள்ளுமா அல்லது இந்த தேர்தலிலிருந்து விலகுமா என்று அனைவரும் எதிர்பார்த்த நிலையில் தேமுதிகவும் இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று தேமுதிகவின் சார்பில் அக்கட்சியினுடைய தலைவரான பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவித்துள்ளார். அதிமுக கூட்டணியில் தேமுதிக 5 தொகுதிகளை பெற்று பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டது. விருதுநகர் தொகுதியில் 2வது இடத்தை பெற்றது. தேமுதிக இந்த தேர்தலில் மட்டும் 6% வாக்குகளை பெற்றதாக தேர்தல் வியூக கணிப்பாளர்கள் கூறி வருகிறார்கள். தேமுதிக ஏற்கனவே வெறும் 1.5% வாக்கு வங்கியோடு இந்த தேர்தலை எதிர்கொண்டது. தற்பொழுது 6% அந்த கட்சியினுடைய வாக்கு வங்கி உயர்ந்துள்ளது. எனவே விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை தேமுதிக எதிர்கொள்ளும் என்று பலர் கூறி வந்த நிலையில் தேமுதிகவும் அதிமுக வழியை பின்பற்றி இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்துவிட்டது. தற்பொழுதைய சூழலில் விக்கிரவாண்டியில் மும்முனை போட்டி நிலவுகிறது. திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் நாம் தமிழர் கட்சி என்ற 3 கட்சி வேட்பாளர்கள் மட்டுமே போட்டியிடுகிறார்கள். மற்றபடி சுயேட்சைகள் போட்டியிடலாம். மேலும் அதிமுக விலகியது பாமகவிற்கு சாதகமாக அமையும் என்றும் பாமகவோடு அதிமுக கூட்டணி அமைத்தே இந்த தேர்தலை புறக்கணித்துள்ளது. பாமக வெற்றி பெற வேண்டும் என்றும் NDA கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அதிமுக மறைமுகமாக உதவுகிறது என்றும் திமுக வேட்பாளரினுடைய வாக்கை குறைப்பதற்காக அதிமுக செய்யும் சதி என்று கூட பலர் அதிமுகவை தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். அதிமுகவினுடைய உயர்மட்ட நிர்வாகிகள், கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர்கள், பொதுச் செயலாளர் என அனைவரும் கூடி ஆலோசித்தே இந்த முடிவை எடுத்ததாக அதிமுகவினுடைய தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது.
இந்த தேர்தலை பொறுத்தவரையிலும் திமுகவே வெற்றி பெறும் என்று அனைவரும் கூறி வருகிறார்கள். நன்றி.